கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் படம் குற்றம் குறை திரைப்படம் வெளியீடு கதாநாயகன் மற்றும் இந்த திரைப்படத்தில் வரும் அனைத்து கதாபாத்திரங்கள் குடும்பத்துடன் பார்த்து ரசித்தார் கிருஷ்ணகிரியில் கே திரையரங்கில் குற்றம் குறை திரைப்படம் தமிழகம் எங்கும் இன்று திரைப்படம் வெளியானது இந்நிலையில் கதாநாயகன் மற்றும் இந்த திரைப்படத்தில் வரும் அனைத்து கதாபாத்திரங்கள் தனது குடும்பத்துடன் மற்றும் திரையரங்கில் ரசிகர்களுடன் முதல் காட்சியை பார்த்து ரசித்தார் கிருஷ்ணகிரி மாவட்டத்தை மையமாக வைத்து முழுக்க முழுக்க கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் படமாக்கப்பட்ட திரைப்படம் குற்றம் குறை இந்த திரைப்படத்தில் நாயகனாக கிருஷ்ணகிரி மாவட்டத்தை சேர்ந்த லூகாஸ் நடித்துள்ளார் மேலும் திரைப்படத்தின் வில்லன் கதாபாத்திரத்தில் ஸ்டார் கோடாரி வில்லி யசோதா மற்றும் திரைப்படத்தின் ஒளிப்பதிவாளராக கார்த்திக் ஆகியோர் பணியாற்றியுள்ளனர் இவர்கள் அனைவரும் கிருஷ்ணகிரி மாவட்டத்தை சேர்ந்தவர்கள் இந்த நிலையில் இந்த திரைப்படம் வெற்றிகரமாக படம் பிடிக்கப்பட்டு தமிழகம் முழுவதும் உள்ள திரையரங்குகளில் இன்று வெளியாகின இந்த நிலையில் திரைப்படத்தின் கதாநாயகன் வில்லன் வில்லி மற்றும் குணச்சித்திர கதாபாத்திரங்களில் நடித்த நடிகர்கள் உதவி ஒளிப்பதிவாளர் கார்த்திக் ஆகியோர் கிருஷ்ணகிரி கே தியேட்டரில் அப்போது அவர்களுக்கு ரசிகர்கள் உற்சாக வரவேற்பு அளித்தனர் தொடர்ந்து அவர்கள் ரசிகர்களுடன் சேர்ந்து திரைப்படத்தை வரவேற்கும் விதமாக அப்போது ரசிகர்கள் மேல தாளத்துடன் பட்டாசு வெடித்தும் மாலை அணிவித்து கேக் வெட்டி இனிப்பு வழங்கி கொண்டாடினர் தொழிலதிபர் கோட்டீஸ்வரன் மற்றும் மாது நாயகன் மற்றும் வில்லன் வில்லி குணச்சித்திர நடிகர்கள் அனைவருக்கும் வாழ்த்து தெரிவித்தனர் தமிழ்நாடு மக்களுக்கு என்னோட வணக்கம் இந்த கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இருக்கிற நண்பர்கள் என்னோட அக்கா தங்கச்சிகள் எல்லாருக்கும் என்னோட மனதார நன்றி தெரிவிச்சுக்கிறேன் எனக்கு புல் சப்போர்ட் கொடுத்து இவ்வளவு தூருக்கு எனக்கு எடுத்து வந்ததுக்கு நான் ரொம்ப கடமையா இருக்கேன் ஆளுங்களுக்கு உங்களோட ஆதரவு வேணும்னு நான் மனப்பூர்வமா கேட்டு கொள்கிறேன் குற்றம் குறையில நண்பர்கள் உதவி பண்ணதுக்காக ரொம்ப நன்றி என்னோட குருநாதர் விஜய் சேத விஜய் திருமூலத்துக்கு என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் அடுத்து எனக்கு வந்து மூணு படம் புக் ஆயிருக்கு லிங்கம்னு ஒரு படம் இன்டர்நேஷனல் போலீஸ்னு ஒரு படம் புக் ஆயிருக்கு இதுக்கு நீங்க தான் ஆதரவு கொடுத்து என்னை முன்ன கூப்பிட்டு வரணும்னு எனக்கு எஞ்சி மனசோட நான் வேட்டி செகண்ட் பார்ட் நீங்க எல்லாம் ஆதரவு கொடுத்தீங்களா கூட சீக்கிரம் ரிலீஸ் ஆகும் இல்ல கான்செப்ட் ரொம்ப நல்லா இருக்கு சார் இப்ப நடந்துட்டு இருக்கிறத பத்தி தான் எடுக்கிறாங்க சோ இது நல்லா இருக்கு இது நிஜமா நடந்தாலும் நல்லா இருக்கும் ரொம்ப ஹாப்பியா இருக்கும் ரொம்ப தேங்க் யூ சார் செலக்ட் பண்ணி கொடுத்திருக்காங்க ஸ்டோரி தேங்க் யூ ஆஹ் அனைவருக்கும் வணக்கம் இது கிருஷ்ணகிரி மாவட்டத்துல பெரும்பாலும் நடக்கக்கூடிய குற்றங்கள் ஏடிஎம் கொள்ளை கற்பழிப்பு இது போன்ற பல குற்றங்கள் நடந்துட்டே இருக்குது இதை வெளிச்சத்தை கொண்டு வரணும்னு சொல்லிதான் இந்த கிருஷ்ணகிரி மாவட்டத்தை மையமாக வச்சு முழுசா கிருஷ்ணகிரி மாவட்டத்துக்குள்ளாரே எடுக்கப்பட்ட படம் இது மேலும் பல குற்றங்கள் இருக்குது அதை முழுசாகித ஒரு கொண்டு வர முடியல இதை மக்கள் பெரும்பாலும் ஆதரவு கொடுக்கணும் மேலும் ரெண்டாவது சாப்டர் போகிறதுக்கு நீங்கள் உதவி பண்ணணும் இது போல குற்றங்கள் அதிகப்படியாக நடக்கிறதுனால இதை எடுக்கிறது கூட சில கட்டுப்பாடுகள் சில வருது அதை வெளிச்சத்து கொண்டு வரணுன்றது தான் எனக்கு இனியும் மேலும் இனி சிறு சிறு குற்றங்கள் இருக்குது அதை ரெண்டாவது பாட்டில் நாங்கள் கொண்டு வந்து தர்றோம் குறிப்பாக இந்த கிருஷ்ணகிரி மாவட்டத்தை மட்டும் அதனால கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் உள்ள பெருமள மக்கள் இதை கண்டு கழித்து எங்களுக்கு ஊக்கம் தரணும் அப்போது தான் எனக்கு அடுத்த சாப்டர் போகிறதுக்காக வழிபெருக்கும் அதுக்காக அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக்கிறேன் வணக்கம் கிருஷ்ணகிரி மாவட்டத்தின் சார்பாக இவ்வளோ பேர் நமக்கு ரசிகர்கள் இருந்து ஆதரவு தெரிவிச்சிருப்பாங்கன்ட்டு நாங்கள் எதிர்பார்க்கல உண்மையிலே இந்த படத்தை நாங்கள் மூணு வருஷம் ஆகுது ஷூட் பண்ணி ஆனா இந்த அளவுக்கு நாங்க எதிர்பார்க்கல மக்கள் ஆதரவு கொடுத்ததுக்கு ரொம்பவும் ரொம்பவும் நன்றி இன்னொன்னு என்னன்னா நம்ம கிருஷ்ணகிரி மாவட்டத்துல என்னென்ன குற்றங்கள் நடந்துட்டு இருக்கு அந்த குற்றங்களை எடுத்துக்காட்டாக தான் இந்த படமா எடுத்திருக்கிறோம் அதை வந்து மக்களுக்கும் தெரியப்படுத்தணும் டிபார்ட்மெண்ட் போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கும் தெரியப்படுத்தணும் அதே விஜிலன்ஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கும் தெரியப்படுத்தணும் இதே மாதிரி குற்றங்கள் நடக்கக்கூடாதுன்றதுக்காக இன்னொரு படமும் ரெண்டு படமும் எடுக்கிறதுக்காக நாங்கள் முயற்சியில் இருக்கிறோம் இன்னைக்கு வந்து பஸ்ட் ஷோ அதாவது பதினாலாம் தேதி மார்ச் பஷோக்கு இந்த அளவுக்கு ஆதரவு கொடுத்துருக்காங்கட்டு நாங்கள் எதிர்பார்க்கல ரொம்ப ரொம்ப ஹாப்பி ரொம்ப சந்தோஷம் இவ்வளோ ஆதரவு கொடுத்துருக்காங்க இந்த படம் ஹீட் ஆகும் அதை நான் வேண்டிக்கிறேன் மக்கள் ஆதரவு கொடுத்து ரொம்ப நன்றி மீடியாக்காரங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி உங்கள் தேடல் நியூஸ் சேனலை லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க